கொள்ளையை பற்றி யாரும் பேசுறது இல்லை. CBSE, state board, CBSE இன்டர்நேஷ்னல்னு மூணு விதமாக பிரிச்சுக்கிட்டு அதுக்கு மூணு விதமான கட்டணங்களை வசூல் செய்கிறாங்க. மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்குது. நான் 9வது வகுப்பு வரைக்கும் இலவசமாக கொடுக்கணும்னு ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அன்னைக்கு எல்லா விஷயத்தையும் பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் கூட இதை பற்றி மிகப்பெரிய விதத்தில் பேசலை. ஏன்னா அரசியல்வாதிகளாக இருக்கிற பெரும்பான்மையானவங்களுக்கு தான் தனியார் பள்ளிகள் சொந்தமாக இருக்குது. தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கே 50,000 ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடிய பள்ளிகள்லாம் இருக்குது. பேரில் 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபாங்கிற வசூல் மிகப்பெரிய மோசமாக நடக்குது. நான் விருதாளம் பகுதியை சேர்ந்தவன். இப்போ அதாவது ஜூன் மாதத்தில் ஸ்கூலில், அதாவது பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை இப்போ தொடர்ந்து நடைபெற போகுது. இந்த மாணவ கல்வியில் இருக்கிற கொள்ளையை பற்றி யாரும் பேசுறதில்லை. அதாவது மாணவ இதில் தனியாருக்கு டோட்டலாக தாரை வார்த்துட்டதால CBSE, state board, CBSE இன்டர்நேஷ்னல்னு மூணு விதமாக பிரிச்சுக்கிட்டு அதுக்கு மூணு விதமான கட்டணங்களை வசூல் செய்கிறாங்க. இதை பற்றி யாராவது பேசுவாங்க இல்லை, இதை பற்றி யாருக்கிட்ட புகார் அளிக்கிறது அப்படிங்கிறது மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்குது. ஏன்னா அவங்க பிள்ளைகளை சேர்க்கும் போது அவங்க போய் அந்த குற்றச்சாட்டை சொன்னால் தொடர்ந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய கல்வி பாதிக்கப்படுமோங்கிற ஐயத்தில் அதை பற்றி மிகப்பெரிய குற்றச்சாட்டை யாரும் வைக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லை, 2009க்கு பிறகு 25% அதாவது நலிவடைந்த மக்களுக்கான அதாவது கல்வியை வந்து இலவசமாக கொடுக்கணும், 9வது வகுப்பு வரைக்கும் இலவசமாக கொடுக்கணும்னு ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அந்த நடைமுறை சரியாக ஒழுங்காக நடக்குதா, ஒழுங்காக நடக்கலையாங்கிற அந்த அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சரியான நடைமுறை இல்லாத மாதிரி தோணுது. ஏன்னா இதை பற்றி மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் அங்கே இருக்கிற மாணவர்களாலேயோ இல்லை அங்கே பயிலக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்களாலேயோ கண்டிப்பாக வைக்க முடியல. ஏன்னா வச்சா தன்னுடைய பிள்ளைகள் பாதிக்கப்பட்டுருவாங்கிறதால அவங்களால வைக்க முடியல. இதை வந்து ஒழுங்குபடுத்த வேண்டிய கட்டாயம் இந்த தமிழக அரசுக்கும் கல்வித்துறைக்கும் உச்சபட்சமாக இருக்கு. பாக்கி எல்லா விஷயத்தையும் பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் கூட இதை பற்றி மிகப்பெரிய விதத்தில் பேசலை. ஏன்னா அரசியல்வாதிகளாக இருக்கிற பெரும்பான்மையானவங்களுக்கு தான் தனியார் பள்ளிகள் சொந்தமாக இருக்கு. அதனால இதை பற்றி பேசவே மறுக்கிறாங்க. இதை பேச மறுக்கிறதால தனியார் வந்து எதை வேணாலும் முடிவு பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் ஃபீஸ் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ கட்டணம் வந்து சாதாரணமாக தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கே 50,000 ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடிய பள்ளிகள்லாம் இருக்கு. இது எப்படி எந்த அடிப்படையில் இவங்களால வாங்க முடியுது, எந்த அடிப்படையை வச்சு இவங்க வாங்குறாங்க அப்படிங்கிறத ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இந்த இதுக்கு உண்டு, அரசுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ மிகப்பெரிய பள்ளிகளில் இந்த வசூலை வந்து மிகப்பெரிய மோசமாக நடத்துகிறாங்க. டொனேஷன்ற பேரில் 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபாங்கிற வசூல் மிகப்பெரிய மோசமாக நடக்குது. எல்கேஜி யூகேஜிக்கே அது சேர்க்கக்கூடிய சூழல்லே இப்போ பணம் வாங்கக்கூடிய சூழல் இருக்கு. கல்வி வந்து மிக அவசியங்கிறத உணர்ந்து இந்த மக்கள் வந்து கல்வியை பேரெழுச்சியோட கல்வியை நோக்கி நகர்ற இந்த சூழல்ல கல்விக்கு, கட்டாய கல்விக்கு, அதாவது பணம் இருந்தால் மட்டும்தான் படிக்க முடியும், நல்ல கல்வி தரமான கல்வி கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த நிலைக்கு தள்ளப்படும் போது தன்னுடைய பிள்ளைக்கு அந்த கல்வி கிடைக்காதோ அப்படிங்கிற அந்த எண்ணத்துல பெரும்பான்மையான மக்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய வாழ்வாதாரத்தை முழுக்கவே இழந்து தன்னுடைய சொத்தை விற்று பள்ளி காலத்தை முடிக்கிறதுக்கே மிக சிரமத்தை அனுபவிக்க வேண்டிய சூழல் இன்னைக்கு நிலவுது. இதை வந்து தமிழக அரசும் கல்வித்துறையும் உடனடியாக கவனத்தில் கொண்டு இதை இது மாதிரி அதிகபட்சமாக அதாவது பணம் வாங்கக்கூடிய பள்ளிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். இன்னும் ஒரு சிக்கல் இதில் நடைமுறை சிக்கல் என்ன இருக்குன்னா, பள்ளிகள் மேலே பெரிய நடவடிக்கை எடுக்க முடியல. ஏன்னா இப்போ ஒரு 12வது வகுப்பு வரைக்கும் இருக்கிற பள்ளியில் எல்கேஜி யூகேஜி பணம் வாங்கும்போது அந்த பள்ளி மேலே நடவடிக்கை எடுத்தா இல்லை அந்த பள்ளியை முழுவதுமாக நிறுத்தவும் முடியாத சூழல்ல அரசே தள்ளப்படுது. அதனால அவங்களுக்கு எந்த துணிவோட அவங்க அந்த குற்றத்தை செய்யறதுக்கு துணிவோட செய்யக்கூடிய சூழல் வருது. அதனால இந்த மாதிரி அதாவது எல்கேஜி யூகேஜிக்காக தனிப்பட்ட முறையில் அதிகபட்சமான பணத்தை வாங்கக்கூடிய பள்ளிகளுக்கு நேரடியாக ஆய்வு செய்து அந்த பள்ளிகளை அரசே ஏற்று நடத்தக்கூடிய நடைமுறை சட்டத்தை உருவாக்க வேண்டிய சூழல் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு. அந்த மாதிரி நிலைமை உருவானா மட்டும்தான் தனியார் பள்ளிகளுக்கு ஒரு அச்சமோ ஒரு ஐயமோ உருவாகும். இல்லை அவங்களுக்கு ஒரு ஐயம் உருவாகி சரியா நடக்கிறதுக்கான வழிமுறையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பளிக்கும். அதனால உடனடியாக அரசு இதில் கவனத்தில் கொள்ளணும்னு வேண்டி கேட்டுக்கொள். முக்கியமாக அந்த அரசு பள்ளிகள் வந்து தனியார் பள்ளிகளுக்கு நிகரான தரம் உயர்த்தப்படணும். இன்னொன்று, அரசு பள்ளிகளுக்கு உள்ள வாத்தியார்கள் இருக்காங்க இல்லையா? ஒரே ஆசிரியர் 3 பள்ளி 4 பள்ளியிலே அட்டன் பண்ண, அதாவது போய் பாடம் எடுக்கக்கூடிய சூழல்லாம் நிலவுது. அதாவது ஒரே ஆசிரியர், ஒரு குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பிசிக்ஸ் வாத்தியார் எல்லா பள்ளியிலையும் இல்லாத சூழல். அதனால 2-3 பள்ளிகளை வாரத்தில் 3 நாள் 2 நாள்னு போய் போய் சொல்லிக் கொடுக்க வேண்டிய சூழல்லாம் நிலவுது. இதை எல்லாத்தையும் உடனடியாக அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டு தனியார் பள்ளிகளுக்கு ஈடா இணையாக அரசு பள்ளிகளையும் தரம் உயர்த்தி அந்த வகுப்புகளை கவனம் செலுத்த வேண்டியது, கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அரசினுடைய முக்கிய கடமையாக இருக்கு.